எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் சிம்ம ராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிரத்யேகமாக சிறப்பானது. சிம்ம ராசிக்கு மிக அற்புத சிறப்புகள் எல்லாம் எப்போதுமே இருக்கும். நீங்கள் இப்போது இருக்கக்கூடிய நிலை என்பது கண்டக சனி. அந்த கண்டக சனி காலத்தில சிறு சிறு பிரச்சனைகள் அல்லது பெரும் பிரச்சனைகள், உடல்நலக் கோளாறுகள், அறுவை சிகிச்சை, நினைத்தது நடக்காமல் தடை தாமதம், இவற்றையெல்லாம் கடந்திருந்தீர்கள் என்றால் கடந்திருக்க வாய்ப்பு இருக்கும். இந்த அஷ்டம சனி ஒரு பொற்காலமாகவே மாறுகிறது. அப்படிப்பட்ட அஷ்டம சனி என்பது உங்களுக்கு தேடி வந்து நல்லதை செய்யும். இது ஒரு விசித்திரம் நடக்க இருக்க அந்த அமைப்பு. இந்த அமைப்பில் ஒரு முக்கியமான கிரக நிலை என்னவென்றால், இந்த சனி பெயர்ச்சி இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கும் போது சனி அமாவாசை, ஒரு அற்புத சூரிய கிரகணம். உங்களுடைய ராசிநாதன் சூரிய கிரகணம் என்றாலே உங்களுடைய ராசிநாதன் தான் தலைமை. அது மட்டுமல்ல, ஏழு கிரகங்கள் கூட்டணி, அஷ்டம நிலையிலே கூட்டணி என்றால், இந்த அஷ்டம நிலை என்றாலே மாற்றம். இந்த மாற்றம் உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய மிகப்பெரிய மாற்றமாக அமைகிறது. காரணம் என்னவென்றால், உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்துல இருந்து ஒரு தொழில் மாற்றம், அதுல ஒரு ஏற்றம், இவையெல்லாம் தர காத்திருக்கக்கூடிய நேரத்துல சற்று ஒரு பொறுமை மட்டும் இந்த காலகட்டத்தில் கிரகண நிலையில இருந்தால் மிகப்பெரிய வெற்றியெல்லாம் தந்துவிடக்கூடிய அமைப்பை தருகிறது. ஆகையினால் எதையும் காலம் தாழ்த்தாதீர்கள், சோம்பேறித்தனமாக இருக்காதீர்கள். வெற்றி உங்களை நாடி வருவதற்கு குரு பகவான் தரக்கூடிய அமல யோகத்தின் அற்புதத்தை, வெற்றி, அந்த வெற்றியின் காரணமாக லக்ஸரி சுகபோகத்தை நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு. ஆனால் சிறு எச்சரிக்கை வேண்டும். தொடர்ந்து இந்த பதிவில இந்த நாளின் சிறப்புகளை சொல்லி, அதாவது இந்த கிரகண நாளின் சிறப்புகளை சொல்லி, அதை தொடர்ந்து உங்களுக்கான பிரத்யேக குறிப்புகளையும் இந்த கிரகண நாளை ஒட்டி தருகின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அன்பு நேயர்களே, இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கக்கூடிய இந்த கிரகணம் என்பது, இது நுட்பமாக பார்க்க போகும்போது ஒரு Path Changer, ஒரு வழியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு முக்கிய கிரகணம். சைலண்ட் டாமினேட்டர், அமைதியாக ஒரு புரட்சியை, வாழ்க்கையில ஒரு மாறுதலை, அதுவும் உடனடியாக மட்டுமல்ல வருங்கால தலைமுறையையே மாற்றிவிடக்கூடிய அமைப்பு.
காரணம், மீன ராசியில ராகு இருக்கும்போது எல்லா கிரகங்களும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிரகங்கள் கூட்டு இங்கு நடக்கிறது. பொதுவாக ஜாதக பலன்களிலே ஆறு கிரகங்கள் என்று சொல்வார்கள். நான் நெப்டியூன் என்ற அந்த வருண கிரகத்தையும் சேர்த்து சொல்கின்றேன். ஏனென்றால் இந்த வெளிக்கோள்களினுடைய கணக்குகள் எனக்கு தரப்பட்டிருந்த காரணத்தினால் நான் அவற்றையும் சேர்த்து பலன் சொல்லக்கூடிய அமைப்பிலே அதை சொல்லுகின்றேன். அது மட்டுமல்ல, இந்த கிரகணமானது இந்த ஒட்டுமொத்தமாக இந்த மீன ராசியிலே நடக்கக்கூடிய இந்த விஷயம் கிரகண நிகழ்வு என்பது ஒரு புளூட்டோ யமகிரகம் தரக்கூடிய பேராற்றல், அதாவது ஒரு யுகத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் என்பது இந்த மரண கிரகமான புளூட்டோவிற்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியதாய் இந்த கிரகணம் அமைகிறது. இந்த பதிவினை முழுவதுமாக கேட்கும் போதுதான் இந்த கிரகங்கள் எப்படி மனிதனை மட்டுமல்ல பூமியில் உள்ள மற்றும் இந்த சோலார் சிஸ்டம் பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய சூரிய குடும்பத்தையே எப்படி கட்டுப்படுத்துகிறது என்பதை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் இந்த கிரகணத்திலே செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை என்பதை பற்றியும் நீங்கள் எளிதிலே புரிந்து கொள்ள முடியும். உங்கள் ராசிக்கான பிரத்யேக பலன்களும் இதனோடு கடைசியிலே நான் தந்திருக்கின்றேன். கிட்டத்தட்ட இந்த கிரகண நாளை தவற விட்டு விட்டால் ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு வருடங்கள் கழித்துத்தான், அந்த ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு வருடங்கள் கழித்துத்தான் மீண்டும் அப்படி ஒரு இதே போன்ற நிலையிலே மீனராசியிலே எல்லா கிரகங்கள் கூடக்கூடிய சமயத்திலே ஒரு கிரகணம் நிகழும். அப்படி என்றால் ஒரு முழு சுற்று ஒரு மாற்றம் ஏற்படும் போது உலகம் வேறு விதமாக இருக்கும். அதை நாம் காண முடியாது. உங்களுடைய புரிதலுக்காக கணக்குகளுக்காக சொல்கின்றேன். அப்போது ஜூலை மாதமாக அமையும். எப்போது ஜூலை? ஜூலை பதினாறு, இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்கிறோம். ஆனால் இதே நிலையில இதே போன்ற ஒரு சிமிலர் கிரகணமானது பதினாறு ஜூலை ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு நிகழும். அப்போது ஜூலை மாதம் என்பது எப்போது வரும் என்றால் ஜூலை மாதம் என்பது பங்குனி மாதமாக அமையும். இப்போது நமக்கு மார்ச் ஏப்ரலிலே இந்த பங்குனி அமைகிறது. ஆகினால் இப்படி ஒரு மாற்றம் அந்த வருடத்திலே நிகழ்ந்திருக்கும். சரி, இன்னும் கொஞ்சம் இவ்வளவு விரிவான கணக்கு நமக்கு தேவையா என்றால் ஜோதிட குறிப்புகளை புரிந்து வைத்துக் கொள்வது தேவை. ஆகினாலே இந்த ரகசியத்தை உடைத்து சொல்கின்றேன். ஒரு ஆட்சியிலேயே ஒரு குடும்பம் அல்லது ஒரு வம்சத்திலேயே ஒரு மாற்றத்தை நிகழக்கூடிய நிகழ்த்தக்கூடிய கிரகணம். அதனால்தான் கொந்தளிக்கும் சமுத்திரத்தில் கட்டுக்கடங்காத உணர்ச்சிகள் என்று சொன்னேன்.
இதில் மேலும் ஒரு தகவல் என்னவென்றால், அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு வருடங்கள் என்பது ஒரு மூன்று சுற்று, மூன்று சைக்கிள் கிரகணமானது ஒரே இடத்திலே ராகுவோடு இணைந்து சனியோடு இணைந்து நிகழும். ராகு சனியோடு இணைந்த ஒரு கிரகண நிகழ்வு அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு வருடங்களிலே மூன்று முறை நிகழும். இந்த இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரகணமானது இது மூன்றாவது சுற்று முடிந்து விடுகிறது ஒரு யுகம். இதிலே முதல் சுற்றிலே துவங்கியது என்னவென்று பார்ப்போம். இரண்டாவது சுற்றிலே என்ன ஆனது நான் இந்தியாவை வைத்து சொல்கின்றேன். ஆகையினாலே ஒரு ஆட்சி முறையையே மாற்றக்கூடிய, மெதுவாக மாற்றக்கூடிய அமைப்பை தருகிறது. அந்த வரிசையிலே இந்த இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரகணம் ஒரு ஆட்சி முறையையே முடித்து வைத்து புதிய முறையை துவக்கி வைத்து விடும், மெதுவாக, ஒரே நாளில் அல்ல. பதினாலு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு சந்திர கிரகணம் நடந்தது. சந்திர கிரகணத்திலே இதற்கான யோசனையோ திட்டமோ எங்கோ உருவாகி இருக்கும். அதே போல் உங்களுடைய தனிநபருடைய மனதிலும் கூட உங்களுடைய வருங்கால சந்ததிக்கு ஏதோ அடி மனதிலே ஒரு திட்டம் உருவாகி இருக்கும், உருவாகி இருக்க வேண்டும். அப்படி உருவாகி தெரியாமல் இருந்தாலும் கூட யோசித்து அதை தேவையானதான விஷயமாக இருந்தால் மட்டும் செய்யுங்கள். இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஓர் மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளிலே பூஜை மற்றும் சடங்குகள் ஆயிரம் ஆயிரம் மடங்கு, அதாவது ஆயிரம் இன்ட்டு ஆயிரம் மடங்கு நற்பலன்களை அள்ளித்தரும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே இந்த இருபத்தி ஒன்பது மார்ச் நடக்கக்கூடிய இந்த சனிக்கிழமை என்று நடக்கக்கூடிய ஒரு பகுதி சூரிய கிரகணம் இது இந்தியாவில் தெரியுமா அப்படி என்றால் இந்தியாவிலே தெரியாது. இருந்தாலும் இந்தியாவிற்கு, இந்திய மக்களுக்கு இதனால் தாக்கம் இருக்குமா என்றால் உலக மக்கள் அனைவருக்குமே தாக்கம் இருக்கும். தெரியக்கூடிய இடம் என்று பார்க்கும்போது வட கிழக்கு அமெரிக்கா, கனடா, ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா, அட்லாண்டிக் மற்றும் ஆர்டிக் பகுதிகளிலே இது தெரியும். எப்போது ஒரு கிரகணமானது ஆர்டிக் மற்றும் அட்லாண்டிக் பகுதிகளிலே முழுமையாக ஒரு விஷயத்தை தாக்கத்தை ஏற்படுத்துகிறதோ அது உலக மக்களை பொதுவாக பாதிக்கும். இது ஒரு ஆறு மாதத்திற்கு தற்சமய காலத்திலே சொல்ல வேண்டும் என்றால், அதாவது இந்த வாழ்க்கையில ஒரு ஆறு மாத காலத்திற்கான இலக்குகளையும் தேவையான முன்னேற்றத்திற்கான மாற்றங்களையும் தேவையற்ற விஷயத்தை விடுவதற்கும் ஒரு தெளிவை தரும், தர வேண்டும், தரும். இந்த கிரகணம் முதலிலே சொன்னேன், ஒரு யம கிரகம் தரக்கூடிய மாற்றம், தன்னம்பிக்கை எழுச்சி, உங்களை நீங்கள் மீட்டு அமைத்துக் கொள்வது, ஒரு பிரச்சனையிலிருந்து இது வேண்டும் வேண்டாம் என்று மீட்டு அமைத்துக் கொள்வதற்கான இந்த மாற்றக்கூடிய ஆற்றலை இந்த கிரகணம் தரும். எப்போதுமே புளூட்டோ மரண கிரகத்தை பற்றி யாரிடமும் கணக்கு இருக்காது, அதற்கு பலன் சொல்ல மாட்டார்கள். ஆனால் அதை போன்ற ஒரு மிகப்பெரிய மாற்றக்கூடிய டிரான்ஸ்பர்மேட்டிவ் எனர்ஜியை இது தந்துவிடும்.
இதே போன்ற ஒரு கிரகணம் தான் இருபத்தி எட்டு மார்ச் ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்துல நடந்தது. அந்த கிரகணத்தின் போதுதான், அந்த வருடத்தில் தான் இந்தியாவிற்கு சர் தாமஸ் ரோ என்ற ஒரு வெள்ளைக்கார தூதுவர், இங்கிலீஷ் அம்பாசிடர், சூரத் கோர்ட், அதாவது சூரத்தில் இருக்கக்கூடிய முகலாய மன்னரிடம் வந்து அனுமதியை கேட்டு நின்றார். எதற்கு? பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை சூரத் நகரிலே, குஜராத் சூரத் நகரிலே துவங்க வேண்டும் என்று. அந்த வாளை இங்கு பிடித்ததன் காரணமாகத்தான் அவர்களுடைய ஆதிக்க சக்தி, ஆங்கிலேயருடைய ஆட்சி இந்தியா முழுக்க பரவியது. முகலாய மன்னர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. இந்த முகலாய மன்னர்கள் வந்ததும் கூட இது மேஷ ராசியிலே நடந்து கொண்டிருந்த இதே போல சனி ராகு இணைவில் நடந்த கிரகணம். அதனால் அவர்கள் அங்கு ஒரு ஆறுநூறு வருடம் சில்லறை வருடங்களுக்கு, அறுநூத்தி சொச்ச வருடங்களுக்கு ஆட்சியில இருந்தார்கள். அதை இந்த ஒரு இந்த ஒரு வருடத்தில ஏற்பட்டது. மெது மெதுவாக மிகப்பெரிய ஒரு கட்டுக்கடங்காத மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை அமைத்து விட்டது வெள்ளைக்காரர்களுடைய ஆட்சி. ஆகினாலே முகலாய மன்னர் ஜஹாங்கீரிடம் பர்மிஷன் கேட்டு வருகிறார்கள். மற்ற மக முகலாய மன்னர்கள் குறுநில மன்னர்களிடம் எங்களை வியாபாரம் செய்ய விடுங்கள் என்று அனுமதி கேட்டு வந்தவர்கள் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியாக இந்த நாட்டையே ஒருங்கிணைத்து ஆளக்கூடிய மாபெரும் சக்திகளாக மாற்றம் தந்த நாள் அந்த கிரகணம். அந்த கிரகணத்தை தொடர்ந்து வருடம். அதன் பின்பு ஒரு இருநூத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்பு பதினாறு மார்ச் ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல மீண்டும் மீண்டும் இதே போன்ற ஒரு கிரகணம். பாருங்கள், ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்துல வியாபாரம் செய்ய வேண்டும் என்று வருகிறார். அதே வெள்ளைக்கார கம்பெனிகள் இப்போது, அப்போது வந்தவர் பேர் sir Thomas Roe. Sir Thomas Roe இருநூத்தி ஐந்து வருடங்கள் கழித்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல மேலும் ஒரு சர் தாமஸ் முன்ரோ என்பவர் British governor of Madras presidency, இந்த மெட்ராஸ் மாகாணத்திற்கு வெள்ளைக்கார கவர்னராக நியமிக்கப்படுகிறார். அது மட்டுமல்ல, பிரிட்டிஷ் பாரமவுன்சி என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் அதிகாரத்தை மூலம் அதிகாரத்தின் மூலம் இந்தியாவையே தன்னுடைய வசம் இந்தியாவையே தன்னுடைய வசம் பிரிட்டிஷ் அரசாட்சியின் கீழ் கொண்டு வந்த மாபெரும் அமைப்பு முழு இந்தியாவும் பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டிற்குள் செல்லக்கூடிய நிலையை இந்த இந்த இடைப்பட்ட காலம், இந்த இரு கிரகணங்களுக்கு இடையே நிகழ்கிறது. அதன் பின்பு ஒரு இருநூத்தி ஐந்து வருடம் பிரிட்டிஷ் அந்த காலத்துல ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல முழு அதிகாரம் வந்தாலும் கூட அப்போது ஏற்பட்ட சிறு சிறு புரட்சி, மியூட்டினி என்று சொல்வார்கள், சிப்பாய் கலகம், தன்னெழுச்சி போராட்டங்களை தாக்கு பிடிக்க முடியாத அந்த பிரிட்டிஷ் சாம்ராஜ்யமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவை இரு துண்டுகளாக பிரித்து இரண்டு நாடுகளை உருவாக்கி இரு அடுத்தடுத்த நாட்களிலே சுதந்திர இந்தியா, சுதந்திர பாகிஸ்தான் என்று தந்து சென்றது. ஆகையினால் மெதுவாக ஒரு அரசியை மாற்றி அமைத்து விடுகிறது. அதனால் உங்களுக்கு தனிப்பட்ட மனிதர்களுக்கு சொல்வது என்னவென்றால், இப்போது மூன்றாம் நபர்களை உங்களுடைய குடும்பத்திற்குள்ளோ உங்களுடைய சொத்திற்குள்ளோ இந்த காலகட்டத்திலே அவர்களை அனுமதித்து விட்டு அப்படியே இருந்தீர்கள் என்றால், ஒரு வாடகை கூட ஒருவர் குடி வருவார் உங்களுடைய வீட்டிலே, அதன் பின்பு உங்களை அங்கிருந்து விரட்டிவிடக்கூடிய அந்த அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால் பல நிலைகளிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் எல்லா கிரகங்களும் ஒன்றிணைந்து நான்கு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டிலே மகர ராசியிலே ஒரு கிரகணம் நடந்தது. அது கேது கிரகஸ்த கிரகணம். இந்த கிரகணங்கள் எல்லாம் ராகு கிரகஸ்த சூரிய கிரகணங்கள். இது கேது கிரகஸ்த கிரகணம் நாலு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டிலே நடந்தது. அதை தொடர்ந்து மனிதன் சந்திரனுக்கு சென்ற விஷயங்கள் எல்லாம் அதை ஒட்டி நடந்தது. விஞ்ஞான வளர்ச்சி நடந்தது, உலகப்போர் நடந்தது. அந்த சமயங்களில்தான் அதற்கு இடைப்பட்ட காலம், அதாவது அதை ஒட்டிய காலங்களிலே அணுகுண்டு போன்ற விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அழிவு எல்லாம் நடந்தது. இப்போது இந்த கிரகணமானது ஒரு மிகப்பெரிய ஆற்றலை வெளிப்படுத்தும். அது மறுபிறவி போன்ற ஒரு ஆற்றல். அந்த ஆற்றல் நிலையில நீங்கள் பல வேலைகளிலே மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு வெற்றி காண முடியும், காண வேண்டும், காண முடியும். இந்த கிரகணம் மீன ராசியிலே நடைபெறுகிறது. இந்த மீன ராசி என்பது நீர் ராசி, அதிலும் அதிஜல ராசி என்று சொல்வது காரணம் என்னவென்றால் ஒரு சமுத்திரம் போன்றது. இந்த மீன ராசியிலே நடக்கும்போது நீங்கள் ரீதிங்க் ரீபர்த், மீட்டு எடுக்கக்கூடிய மறுபிறவி போன்ற சில விஷயங்களை நீங்கள் செய்து கொள்ள வேண்டுமே தவிர நெகட்டிவ் திங்கிங் என்பதே இருக்கக்கூடாது. கவனம் இருக்க வேண்டும். மூன்றாம் நபருக்காக இரக்கம் காட்டி மாட்டிக்கொள்ளாதீர்கள். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, உங்கள் விஷயத்திலே தீர்வாக இருங்கள். அதே போல் நீர்நிலைகள் சார்ந்த விஷயங்களிலே தேவையற்று விளையாடுவதை எல்லாம் தவிர்ப்பது மிக முக்கியம். இந்த கிரகணம் நீர்நிலைகளிலே மாற்றத்தை ஏற்படுத்தும். நீர்நிலைகளிலே அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஆற்றலை தந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். காரணம் என்னவென்றால், வேத ஜோதிடத்தின் அடிப்படையிலே பார்க்கும்போது இந்த கிரகணமானது நடைபெறுவது உத்திரட்டாதி நட்சத்திரம். இது சனி பகவானுடைய நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை ஆளக்கூடிய தேவதை அகிர்புதன்யா என்னும் தேவதை. இது ஆழ்கடலிலே வசிக்கக்கூடியது என்று வேதம் சொல்கிறது. ஆகையினால் இது ஆற்றல் வாய்ந்தது.
சேஷ நாகத்திற்கு இணையான ஒரு ஆற்றல். சேஷ நாகம் என்பது விஷ்ணு தன்னுடைய தலையை வைத்து படுத்திருப்பார். அந்த சேஷநாகம் தன்னுடைய தலையை வைத்து விஷ்ணுவை பாதுகாத்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம் இது. குண்டலினி சக்திகளை இணைத்து ஆற்றலை தந்துவிடக்கூடியது என்று நம்முடைய முன்னோர் ரிஷிமார்கள் நமக்கு அருளியிருக்கிறார்கள். ஒரு ஆழமான அடித்தளத்தை, ஒரு ஃபவுண்டேஷனை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் இந்த நாளிலே அதற்கான எண்ணமே உங்களை உயர்த்திவிடும். இதுவரை இருக்கக்கூடிய தவறுகள் எதுவாக இருந்தாலும் அந்த தவறுகளை மாற்றிக்கொண்டு நேர்கொண்ட நிலைக்கு மாற இந்த ஆற்றலை பயன்படுத்தும் போது, ஏனென்றால் அகிர்புதன்யா என்பது ஒரு அடித்தளத்தை தரும், ஒரு மாற்றத்தின் மூலம் மாபெரும் ஏற்றத்தை தரும் என்று ராகு தரக்கூடிய சிம்மாசனம் என்று உங்கள் ராசிக்கு ஏற்கனவே ஒரு பதிவை தந்திருக்கின்றேன். அந்த ராகு இருக்கக்கூடிய அகிர்புதன்யாவில இந்த கிரகணம் நிகழ்கிறது. உணர்ச்சி பூர்வமான உள்ள தூய்மையான நேரமாக இது வைத்துக் கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டு பிரச்சனையிலே சிக்கக்கூடாது. ஆற்றலை கட்டுப்படுத்தி சுய கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளின் மூலமாக வெற்றிக்கான வழிகளை தேடுங்கள். கர்ம வினை பயனிலிருந்து தகுந்த பூஜை, தர்ப்பணம், ஹோமம் மூலமாக விமோசனம் பெறலாம். மேலும் இந்த நாளிலே பித்ருக்கடன் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு உங்களுடைய முன்னோருக்கு தர்ப்பணம் தர வேண்டும் என்றால் அதை செய்வதன் மூலமாக இந்த கிரகண சமயத்திலே ஆயிரம் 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 மடங்கு, ஆயிரம் இன்ட்டு ஆயிரம் இன்ட்டு ஆயிரம் மடங்கு புண்ணியம் பெறலாம். எல்லா அமாவாசை தினமும் முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்றது. அதிலும் இது போன்ற கிரகணங்கள் மிக ஏற்றது. ஆனால் இந்த கிரகண நிலை வழியாக உங்களுடைய பல ஜென்ம, அதாவது இதற்கு முன்பு இருந்த ஜென்ம, அதற்கு முன்பு இருக்கக்கூடிய ஜென்மம், அந்த அவற்றையெல்லாம் நீங்கள் அடைய முடியும் உங்களுடைய ஜென்மங்களிலே. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய முன்னோர்கள் பல நூறு ஜென்மங்களுக்கு அவர்களுடைய விஷயங்களை அடைந்து மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான ஆற்றலை பெற முடியும். செய்யக்கூடாததில் தந்தையுடன் விவாதங்கள், தந்தை நிகரான விஷயங்களிலே இருப்பவர்களிடம் விவாதங்களையோ மரியாதை குறைவாகவோ நடந்து கொள்ளாதீர்கள். கர்மாவிலிருந்து விடுபடுவதற்கு இந்த நிலை மிகப்பெரிய வாய்ப்பை தரும். எந்த ஒரு திடீர் முடிவையும் இந்த நேரங்களிலே எடுக்காதீர்கள். உணவு கட்டுப்பாடு கிரகண நிலையிலே மிக முக்கியம். குறைந்தபட்சம் இந்த கிரகணம் சம்பவிக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் இரண்டு இருபது முதல் மாலை ஒரு ஆறரை மணி வரை சாப்பிடாமல் இருப்பது சிறப்பு. அதன் பின்பு குளித்து ஏழு மணிக்கு மேல் உணவு எடுத்துக்கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். எந்த முக்கிய விஷயங்களிலும் இந்த நேரத்திலே கையெழுத்திடாதீர்கள். கிரகண நேரத்திலே புதிய பயணங்களை அல்லது பயணங்களிலே இந்த நேரத்திலே இருப்பதை தவிர்ப்பது மிக நல்லது.
உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்கள். இல்லை என்றால் இறைவன் நாமத்தை, உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ நாமத்தை சொல்லி பழகுங்கள். இந்த நேரத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஜபித்தால் கூட சிறப்பானதாகத்தான் இருக்கும். அது தெரியவில்லை என்றால் பிரச்சனை இல்லை, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைத்து இருங்கள். ஏழு கிரகங்கள் ஒன்றிணைந்து நடக்கக்கூடிய கிரகணம். இனி நான் சொன்னேன், இந்த ரகசியத்தை யாரும் சொல்லி இருக்க மாட்டார்கள். ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு வருடங்கள் கழித்தால்தான் இந்த மீன ராசியிலே சனி பகவானும் ராகுவும் இணைந்திருக்கக்கூடிய நேரத்தில மற்ற கிரகங்களும் இணைந்து ஒரு இப்படி விசித்திர ஆற்றலையும் உந்து சக்தியையும் யுக புரட்சி என்று ஒரு ஜெனரேஷனையே ஒரு தலைமுறையே மாற்றக்கூடிய ஒரு கிரகணம் என்பது நிகழும். ஆகையினால் இந்த சனி அமாவாசையுடன் வரக்கூடிய இந்த கிரகணமானது சனி தசை, சனி புக்தி, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, சனியினுடைய பார்வைப்படி ஏதோ ஒரு நிலையில உங்கள் ஜாதகத்தை சனி நிச்சயமாக பார்வையால் பாதிப்பார், தன்னுடைய இருப்பால் சோதிப்பார். ஆகையினாலே நிச்சயம் அவற்றிலிருந்து கர்ம வினை பயனிலிருந்து வெளிவருவீர்கள். மீண்டும் சொல்கின்றேன், பித்ரு கடமை இருந்தால் அவற்றை நிச்சயமாக நீங்கள் கடைபிடியுங்கள். பதற்றத்தை தவிர்த்து அமைதியாக இருப்பது வெற்றிக்கான வழிகளை உங்களுக்கு தரும். அது மட்டுமல்ல, இந்த கிரகணத்தில தியான நிலையில் இருப்பது, தியானம் செய்வது மிக முக்கியம். கண் கண் அதாவது வெறுங்கண்களால் நேரடியாக இங்க கிரகணம் இந்தியாவிலே தெரிய போவதில்லை, இருந்தாலும் வானத்தை உற்று சூரியனை பார்ப்பதை தவிர்ப்பது நல்லது. வீட்டில் இருப்பது அவசியம், இல்லை என்றாலும் கூட இருக்கக்கூடிய இடத்திலே அமைதியான முறையில இருப்பது, கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் இல்லத்திற்குள்ளேயே இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதே போல் குழந்தைகளும் கூட இல்லத்திற்குள்ளேயே இருப்பது, சாத்வீக உணவுகளை மட்டுமே அந்த நாளுக்கு முன்னும் பின்னும் எடுத்துக்கொள்வது, கூரிய ஆயுதங்களை பயன்படுத்தாமல் இந்த ஒரு நாளில இருப்பது, இதெல்லாம் உங்களுக்கு எளிய முறையில இந்த கிரகண நாளில சிறப்புகளை பெறுவதற்கான வழிகளாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, இந்த கிரகண நாள் என்று மிக பல சிறப்புகள் உங்களுக்கு என்னவென்றால், விபரீத ராஜயோகம் மூன்று நிலைகளிலே உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு பல பதிவுகளை நானும் தான் கேட்டுக்கொண்டிருப்பேன். அதுல சிம்ம ராசிக்கு பயம் தரக்கூடிய சில சூழ்நிலைகளை ஏற்படுத்தி சொல்லுவார்கள். அப்படி வாய்ப்பே இல்லை. காரணம் என்னவென்றால், சிம்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி சந்திரன். இந்த பன்னிரெண்டாம் அதிபதி சந்திரன் ராசிநாதனோடு இணைந்து எட்டாம் இடத்திலே கிரகணம் யோகம் என்பது ஒரு விபரீத ராஜயோகத்தை தட்டி பறிக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை செய்யும். அது மட்டுமல்ல, சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் அதிபதி, ஏழாம் இடத்திற்கும் அதிபதி. இவன் அஷ்டம நிலையில இருக்க போகிறார் ஒரு இரண்டரை மூன்று ஆண்டு காலத்திற்கு அஷ்டம சனியாக. ஆகினால் ஆறாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்திலே வருவதும் விபரீத ராஜயோகம் தான்.
அதேபோல் இந்த பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் இணைந்தே இருக்கக்கூடிய அந்த எட்டாம் நிலையில இணைந்தே இருக்கக்கூடிய அந்த நிலையை பார்க்கும்போது மிகப்பெரிய அற்புத விபரீத ராஜயோகங்களை அள்ளித்தரக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த ராஜயோகங்களை குரு சுக்கிரன், சூரியன் சுக்கிரன், அது மட்டுமல்லாமல் சூரியன் சனி பகவானும் கூட இணைந்து உங்களுக்கு வெற்றியை தந்து விடுவார். சாதாரணமாக சூரியன் சனி பகவான் எதிரிகள் என்று சொல்லக்கூடிய நிலை இருந்தாலும் கூட ராசிநாதனாகவே உங்களுடைய லக்னநாதன் ராசிநாதனாகவே இருக்கக்கூடிய சூரியன் சம சப்தமநாதனாகிய சனி பகவானோடு இணையும் போது மிகப்பெரிய அற்புத ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஒரு விஷயம், இந்த கிரகணம் கிரகண சூழ்நிலையில சூரியன் புதனோடும் இணைந்திருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. புதன் வக்கரம் பெற்று இருக்கிறது அஷ்டம நிலையில. ஆகினால் இந்த இரண்டாம் இடத்து அதிபதி பதினோராம் இடத்து அதிபதி அஷ்டம நிலைக்கு செல்வதுதான் சில கஷ்டம். அது என்ன சில கஷ்டம் எப்படி வரும் தெரியுமா? கைப்பணத்தை ஒருவருக்கு தருவது. உங்களிடம் நான் இப்போது என்ன சொல்வேன் என்றால், பெரும்பாலும் தானம் தவமெல்லாம் உங்களை உயர்த்தும் என்று சொல்வார்கள். ஆனால் நீங்கள் இப்போது தானம் யாருக்கேனும் ஏதேனும் உதவி செய்கிறீர்கள் என்றால் அதுதான் உங்களுக்கு பெரிய தொல்லையாக மாறும். யாருக்கு உதவி செய்கிறீர்களோ அவர்கள்தான் உங்களுக்கு உங்களுக்கு அந்த பொருள் இல்லாமல் செய்வார்கள். ஒரு பொருள் நாம் மற்றவரிடம் கொடுத்து விட்டால் அது நம்மிடம் இல்லை என்றால் அந்த பொருளுக்கான தரித்திரம் வந்துவிடும் என்பார்கள். ஆகையினால் இந்த நிலையில நீங்களாகவே யாருக்கேனும் எதையேனும் ஒரு ஒரு அன்பளிப்பாகவோ ஏதோ ஒரு பொருளை தந்தோ, குறிப்பாக பணத்தை தந்தோ, தங்கத்தை தந்தோ, வெள்ளியை தந்தோ, ஒரு வாகனத்தை தந்தோ, சென்று வா என்று ஒரு வாகனத்தை இரவலாக தருவது, நகையை தருவது இந்த கிரகண சூழ்நிலையில நிச்சயமாக தரித்திர யோகத்தை ஏற்படுத்தி விடும். சூரியனும் புதனும் இணைந்திருக்கிறார்கள். சூரியன் கிரகண தோஷத்தில் இருப்பார் உங்களுடைய ராசிநாதன். ஆகையினால இந்த நாளில விபரீத ராஜயோகத்தை நீங்கள் பெற வேண்டும் என்றால் சூரியன், சந்திரன், சனி பகவான் தரக்கூடிய விபரீத ராஜயோகங்களுடைய பலன்களை அள்ளி பருக வேண்டும் என்றால் கஞ்சத்தனமாக இருங்கள். உதவி செய்வது இருக்கட்டும், உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மற்றவர்கள் உதவ வேண்டும் என்ற நிலைக்கு மாறாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த நாளிலே கைப்பணத்தை யாருக்கும் தராதீர்கள். கைப்பொருளை, பணம் மட்டுமல்ல பொருள், எந்த ஒரு பொருள், சாதாரணமாக ஒரு அலுமினிய பாத்திரத்தை கூட இரவலாக தராதீர்கள். இதை ஒரு சூட்சுமமாக உங்களுக்கு சொல்கின்றேன். பெரும்பாலும் பரிகாரங்கள் சூட்சுமங்களை என்னிடம் ஆலோசனைக்கு கன்சல்டேஷனுக்கு வரக்கூடியவர்களிடம் சொல்ல வாய்ப்பு இருக்கும். ஆனால் இது பொதுவிலே சொல்வது என்னவென்றால், நிச்சயமாக வெற்றியை நீங்கள் பெற வேண்டும் என்ற அந்த நிலைக்காக சொல்கின்றேன். எந்த விதமான கஷ்டமும் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பே இல்லை. மேலும் ஒரு ஐம்பது நாள் இந்த இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பின்பு ஐம்பது நாள் ஒரு தவ கோலத்திலே முனிவர் போன்று அமைதியாக இருந்து விட்டீர்கள் என்றால் சிம்மாசனத்தை சிம்மம் அடையும் என்பதில் சற்றும் கலக்கமோ சந்தேகமோ தேவையில்லை. ஆனால் உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை. அதனால் தேவையற்ற உணவுகளை, வெளி உணவுகளை வாங்கி சாப்பிடுவதன் மூலமாகவே உங்களுடைய உடல் நலத்திற்கு பிரச்சனை ஏற்படுத்தி கொள்ளாமல் வீட்டிலேயே சமைத்த உணவு அல்லது சுகாதார முறையிலே சமைத்த உணவை சாப்பிடும் போது அது உங்களுக்கு வெற்றிக்கான நிலைகளை தரும். சிம்மராசி என்பவர்களுக்கு அஷ்டம நிலையிலே நிகழக்கூடிய இந்த கிரகணமானது ஒரு மாபெரும் பொருளாதார மாற்றம், நிதி, சொத்து, தனம் கையிலே இருக்கக்கூடிய, தங்கம் இருக்கக்கூடிய அந்த நிலையில ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை, முன்னேற்றத்தை நோக்கிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, ஒரு மறுபிறவி எடுப்பது போன்ற ஒரு ஆற்றல் மிக்க மறுபிறவி, அவதாரம் என்று சொல்பவரும் அல்லவா அவதார புருஷர்கள் எல்லாம். ஆகையினாலே அப்படி ஒரு வெற்றி. ஆனால் ஏதேனும் தேவையில்லாத ரகசியங்கள் இருந்தால் அவற்றிலிருந்து வெளிவர பாருங்கள். ரகசியத்தை காப்பது என்பது ஏனென்றால் அந்த எட்டாம் இடத்துல ரகசியங்கள் பொதிந்திருக்கும். அதுல கிரகணம் இருக்கும்போது ஏதேனும் ஒரு ரகசியம் வெளிப்படக்கூடிய சூழ்நிலை ஆகினாலே அதுல கண்ணும் கருத்துமாக இருங்க. தேவையற்ற ரகசியங்கள் வெளிப்படும் போது வெற்றிக்கான வழிகள், வாய்ப்புகள் சற்று குறையும். இருந்தாலும் கூட எதையுமே அசைத்து பார்க்க, யாரும் எதுவும் அசைத்து பார்க்க முடியாத ஒரு வெற்றி என்பது இருக்கும். இது கர்ம வினைப்பயன், ஒரு கர்ம வினைப்பயன் முடிந்து இப்போது வெற்றிக்கான கஷ்டங்களை எல்லாம் கையாண்டிருப்பீர்கள். இப்போது அதிலிருந்து ஒரு ஆட்சி, அதிகாரம் இவற்றிலே மறைந்திருந்த ஒரு அஜெண்டா வைத்திருப்பீர்கள். மனதிற்குள் ஒரு வெற்றிக்கான இலக்கு ஒன்று, யாரையும் தட்டி தூக்கக்கூடிய அந்த அறிவையும் ஆற்றலையும் தரும். இப்போது இந்த கிரகண சூழ்நிலையில ஒரு முடிவு உங்களுக்குள் வரும். அது என்னவென்றால், face the problem instead of leaving it as it is. ஒரு பிரச்சனை அப்படியே விடுவதற்கு பதிலாக அதை தட்டி தூக்கி தீர்த்து விடுவது என்ற அந்த மன தைரியம் என்பது இருக்கும். இப்போது ஒரு ஒரு மாற்றம் என்பது இருக்கும். எதற்கும் பயப்படாத ஒரு ஆற்றலை நோக்கி பயணப்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் கூட உணர்வு ரீதியான ஆழங்களை தொடாமல் வெற்றிக்கான எண்ணங்களை பெற்றோர் பெரியோர்களோடு இணைந்து ஒரு முடிவை எடுக்கும் போது அது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். சாதாரண ஏற்றமல்ல, மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். பொறுமை, உடல் நலத்தை காப்பது, எதிலுமே திட்டமிட்டு எழுதி வைத்து ஒரு ஃப்ளோ சார்ட் என்று சொல்வார்கள். அந்த திட்ட செயலாக்க திட்டத்தை அது சீரான முறையிலே எப்படி அமைப்பது என்று திட்டமிட்டு செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய கிரகணம் இருந்தாலும் இந்த கிரகண நாள் என்று எந்த விதமான எதிர்மறை சிந்தனையும் இல்லாமல் நேர்மறை சிந்தனைகளோடு இருக்கும் போது, உடல் நலத்தை பேணி காக்கும் போது மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பை இந்த கிரகண சூழ்நிலை உங்களுக்கு தருகிறது. எனது அன்பு நேயர்களே, சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் சிம்ம ராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.